அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த சொந்தங்களே, இப்போ நாம் பார்க்குற இந்த பள்ளிவாசலுடைய வெளித்தோற்றம், இந்த பள்ளிவாசல் ரொம்பவே முக்கியமான பள்ளிவாசல். அதுவும் இல்லாமல் ஹாஜிகள் இஹ்ராம் கட்டக்கூடிய பள்ளிவாசல்களில் இதுவும் ஒன்று. MAKKA ல இருந்து, அதாவது ஹரம் ஷெரீஃபில் இருந்து சுமார் 7.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் MADINA போகிற வழியில் மேற்கு பக்கமாக இருக்கக்கூடிய இந்த பள்ளிவாசல் தான் மஸ்ஜிதே தன்ஐம். ஹாஜிகள் இஹ்ராம் கட்டக்கூடிய பள்ளிவாசல் அப்படிங்கிறதுனால இங்கே ஹாஜிகளுக்கு தேவையான எல்லா வசதிகளும் இருக்கும். ஹஜ்ஜுக்கு போன, UMRAH வுக்கு போன ஹாஜிகளுக்கு தெரியும், இங்கே வந்து குளிக்கிற இடம், ரெஸ்ட் ரூம் போகிற இடம், ஹாஜிகளுக்கு தண்ணி குடிக்கிற இடம் அப்படின்னு சொல்லி எல்லா வசதிகளும் இந்த பள்ளிவாசலில் நம்மளால் பார்க்க முடியும். இந்த பள்ளிவாசலுக்கு மஸ்ஜிதி தன்ஐம் அப்படின்னு சொல்லி பெயர். அது போக ஆயிஷா பள்ளிவாசல், மஸ்ஜிதே ஆயிஷா அப்படின்னு இந்த பள்ளிவாசலுக்கு பெயர் இருக்குது. மஸ்ஜிதே தன்ஐம் அப்படின்னு சொல்லி எப்படி பெயர் வச்சாங்க அப்படின்னா, இந்த பள்ளிவாசலுக்கு பக்கத்துலேயே ரெண்டு மலைகள் இருக்குது. மவுண்டெயின் ஆப்போசிட் சைடில், ஆப்போசிட் சைடில், எதிரெதிர் திசையில் ரெண்டு மலைகள் இருக்குது. ஒரு மலையுடைய பெயர் நாயிம், இன்னொரு மலையுடைய பெயர் நயீம். இந்த ரெண்டு பெயரையும் சேர்த்து தான் தன்ஐம், மஸ்ஜிதே தன்ஐம். இந்த மலைகள் இருக்கக்கூடிய பகுதியில் இந்த பள்ளிவாசல் கட்டப்பட்டதுனால மஸ்ஜிதே தன்ஐம் அப்படின்னு சொல்லி இந்த பள்ளிவாசலுக்கு பெயர் வைக்கிறாங்க. அதுபோக ஆயிஷா பள்ளிவாசல்னு சொல்லி ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க UMRAH வுக்காக இங்கே இஹ்ராம் கட்டியிருக்காங்க, இஹ்ராமுடைய நியத்து வச்சுருக்காங்க. அதனாலேயே இந்த பள்ளிவாசலுக்கு ஆயிஷா பள்ளிவாசல் அப்படின்னு சொல்லி பெயர். ஹதீஸுடைய ஒரு அறிவிப்பில் எப்படின்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜுக்கு வந்தப்ப அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு லா சலா, தொழுகை இல்லாமல் போயிருது. அந்த தொழுகையை எடுக்கும் பொழுது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே இஹ்ராம் கட்ட சொல்லி, இஹ்ராமுடைய நியத்தை வைக்க சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கொடுக்குறாங்க. அதன் அடிப்படையில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ரசூலுல்லாவோட ஹஜ்ஜுக்கு வந்திருந்தப்ப இங்கே வந்து இஹ்ராம் கட்டி இஹ்ராமுடைய நியத்தில் ஹரம் ஷரீஃபுக்கு போகிறாங்க UMRAH செய்ய. ஸோ அதனாலேயே இந்த பள்ளிவாசலுக்கு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க பள்ளிவாசல், மஸ்ஜிதே ஆயிஷா, ஆயிஷா பள்ளிவாசல் அப்படின்னு நாம் சொல்கிறோம். இந்த பள்ளிவாசலுடைய ரொம்ப வராண்டா பகுதியும் சரி, உள்ளுக்குள்ளார உள்பகுதியும் சரி, ரொம்பவே நீட் அண்ட் க்ளீனாக, ரொம்ப காமாக அழகாக இருக்கும். பள்ளிவாசலை தொழுகிறதுக்கு அவ்வளோ ரம்மியமாக இருக்கும், ரொம்பவே பீஸ்ஃபுல்லாக இருக்கும். நீட் அண்ட் க்ளீனாக வச்சுருப்பாங்க. எல்லா பள்ளிவாசல்களும் அப்படி தான் வச்சுருப்பாங்க அங்கே. அதுலேயும் இந்த பள்ளிவாசல் ரொம்பவே வந்து ஒரு குறிப்பிடத்தக்க பள்ளிவாசல். ஏன் அப்படின்னா நிறைய ஹாஜிகள் வந்து போகக்கூடிய இந்த இடத்துல கூட அவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக வந்து மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க.
நம்மளுடைய சர்வீஸை பொறுத்த வரைக்கும், அல் உலமா ஹஜ் சர்வீஸை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, ஹாஜிகளுக்கு நம்ம வந்து ஒரு 4 UMRAH கம்பெனி சார்பாகவே வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஒன்று, நம்ம இங்கே சென்னையிலேருந்து கிளம்ப போகும்பொழுது செய்யக்கூடிய ஒரு UMRAH. ரெண்டாவது, இந்த ஆயிஷா பள்ளி வாசலில் இஹ்ராம் கட்டக்கூடிய இந்த UMRAH. மூணாவது, ஜியாரானா அப்படிங்கிற இடத்துல செய்யக்கூடிய இஹ்ராம் கட்டக்கூடிய ஒரு UMRAH. நாலாவது, வாய்ப்பு இருந்தால் ஹாஜிகளுடைய விருப்பத்தின் பேரில் அவங்க வந்து தாயிஃபுக்கு வந்தாங்கன்னா அது ஒரு UMRAH. மொத்தம் 4 உம்ராவை நம்ம வந்து கம்பெனி சார்பாக ப்ரொவைட் பண்ணுறோம். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.